அனைவருக்கும் வணக்கம். நான் மகேந்திரன் சங்கீதன், யாழ் மருத்துவ பீட மருத்துவ மாணவர் ஒன்றியத்தினுடைய தலைவர். இன்று நாங்கள் எங்களுடைய மாணவர்கள் ஒரு போக்குவரத்து சிரமத்திற்கு உள்ளாகி இருக்கின்றார்கள். என்னவென்றால் எங்களுடைய மாணவர்கள் தற்பொழுது மாணவர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. ஒரு பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவினாலே ஒவ்வொரு வருடமும் மருத்துவ பீடத்திற்குரிய உள்ளெடுப்புக்குரிய மாணவர்களுடைய எண்ணிக்கை அதிகரிப்பு செய்யப்படுகின்றது. அந்த அதிகரிப்பின் காரணமாக மாணவர்கள் எமது அனைத்து பீடங்களுக்கும் மாணவர்களுடைய உள்ளெடுப்பு அதிகரிக்கப்படுவதனால் எங்களுடைய மருத்துவ பீடத்திற்கும் அது விதிவிலக்கல்ல. மாணவர்கள் தற்பொழுது ஒரு பட்சிலும் 200க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கல்வியேற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். எங்களுடைய மருத்துவ பயிற்சி எவ்வாறு இருக்கும் என்றால், இரண்டு வருடங்கள் முடிவடைந்த பின்னர் தேர்ட் இயர், அதாவது மூன்றாம் வருடத்திலிருந்து நாங்கள் காலை மருத்துவ பயிற்சிக்காக வைத்தியசாலைகளுக்கு செல்ல வேண்டிய தேவை இருக்கும். அது காலை 7 மணி முதல் 12 மணி வரையும், பின்னர் 1 மணி தொடக்கம் மாலை 5 மணி வரை விரிவுரைகள் விரிவுரை அரங்கத்திலே யாழ் பல்கலைக்கழக மருத்துவ பீடத்திலே இடம்பெறும். இங்கு தற்பொழுது என்ன பிரச்சனை உருவாகி இருக்கின்றது என்றால், எங்களுடைய மருத்துவ பயிற்சிகள் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் இவ்வளவு காலமும் இடம்பெற்று வந்தது. தற்பொழுது இந்த மாணவர்களுடைய அதிகரித்த எண்ணிக்கை காரணமாக வைத்தியசாலை நிர்வாகமும் எங்களுடைய பல்கலைக்கழகமும் சன இட நெருக்கடி காரணமாக மாணவர்களினுடைய கற்றல் செயற்பாடுகளும் பிரயோசனமாக இருக்க வேண்டும் என்பதற்காக மாணவர்களை சிறு குழுக்களாக பிரித்து தற்பொழுது சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை, முக்கியமாக தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலை போன்ற ஆதார வைத்தியசாலைகளுக்கு மாணவர்கள் தங்களுடைய மருத்துவ பயிற்சிக்காக அனுப்பப்படுகின்றார்கள். இவ்வாறு அனுப்பப்படும் சந்தர்ப்பத்திலே எங்களுக்குரிய போக்குவரத்து ஒரு இடைஞ்சல் சிரமமாக இருக்கின்றது. ஒரு குறுகிய காலத்திலே நாங்கள் தெல்லிப்பளை அங்கிருந்து மருத்துவ பீடத்திற்கும் மருத்துவ பீடத்திலிருந்து தெல்லிப்பளைக்கும் செல்வதற்குரிய போக்குவரத்து எங்களுடைய மாணவர்கள் யாழ் மாவட்டத்திலிருந்து மட்டுமல்ல, இலங்கையில் உள்ள அனைத்து மாவட்டத்திலிருந்தும் மாணவர்கள் எங்களுடைய பீடத்திலே கல்வி கற்கின்றார்கள். அவர்களுக்குரிய தனி சுய போக்குவரத்தும் இல்லாத சந்தர்ப்பம் காணப்படுகின்றது. அது மட்டுமல்லாது அந்த குறுகிய காலத்தில் அவர்களுடைய பிரயாண சிக்கல்கள் இருக்கின்றது. மிகவும் வேகமான வாகனங்களை ஓட்ட வேண்டிய தேவை இருக்கின்றது. மற்றது தனியே செல்கின்ற பொழுது அவர்களுடைய வீதி விபத்துக்கான ஆபத்துக்கள் ஏற்படுகின்றது. தற்பொழுது எங்களுக்கு ஒரு பேருந்திற்கான ஒரு தேவை ஒன்று எங்களுடைய மாணவர்களுக்கு இருக்கின்றது. இந்த குறுகிய ஒவ்வொரு நாளும் தங்களுடைய மருத்துவ பயிற்சியை செய்வதற்கான மாணவர்கள் பிரயாணத்தை மேற்கொள்வதற்குரிய ஒரு பேருந்து. இவ்வாறான பேருந்தொன்று கிடைக்கப்பெற்றால் உங்களுடைய மாணவர்கள் மருத்துவ பயிற்சியை மிகவும் நேர முகாமைத்துவத்துடனும் அவர்களுடைய ஆபத்துக்களையும் குறைத்தும் அவர்களுடைய லெக்சர்ஸ், அதாவது விரிவுரைகளை ஒழுங்கான முறையிலே செய்வதற்கும் கற்றல் செயற்பாடுகளில் ஈடுபடுவதற்கும் மிகவும் பிரயோசனமாக இருக்கும். அது மாத்திரமல்லாமல் எமது மாணவர்கள் கம்யூனிட்டி அவுட்ரீச் என்று சொல்லப்படுகின்ற சமூகம் சார் செயற்பாடுகள், சமூகத்திலே சென்று மக்களுடன் கலந்துரையாடி அவர்களுடைய பிரச்சனைகளை கேட்டறிதல், மற்ற ஸ்கிரீனிங், அதாவது நோய் நிலைமைகளை கண்டறியும் செயற்பாடுகள் போன்ற செயற்பாடுகளையும் ஈடுபட்டு கொண்டுள்ளோம். இவ்வாறான செயற்பாடுகளுக்கும் அந்த பேருந்து ஒன்று எங்களுக்கு கிடைக்கப்பெற்றால் மிகவும் உதவிகரமாக இருக்கும். நாங்களும் சமூகத்திற்கு திருப்பி ஏதாவது ஒரு விஷயத்தை செய்யக்கூடிய நிலை எங்களுக்கு ஏற்படும். இப்போ இதற்காக நாங்கள் எங்களுடைய மாணவர்கள், ஒரு மாணவர் ஒன்றியம் மற்றும் மாணவர்கள் அனைவரும் சேர்ந்து ஒரு பேருந்தொண்டை கொள்வனவு செய்வதற்காக ஒரு நிதி திரட்டும் முயற்சியிலே ஈடுபட்டுள்ளோம். இந்த நிதி திரட்டும் முயற்சியானது ஒரு இசை நிகழ்ச்சி ஒன்றை நடத்துவதன் மூலம் அதை அடிப்படையாக கொண்டு அதன் மூலம் கிடைக்கப்படும் டிக்கெட்டுகளில் இருந்து கிடைக்கப்படும் வருமானம், அதை விடுத்து நாங்கள் எடுக்கின்ற ஸ்பான்சர்ஸ் மற்றது எங்களுக்கு நன்கொடைகள் வழங்கும் உள்ளங்களிலிருந்து வரப்படும் நன்கொடைகள் மூலமாகவும் இந்த பேருந்தை கொள்வனவு செய்வதற்கு நாங்கள் திட்டமிட்டுள்ளோம். இந்த இசை நிகழ்ச்சியை ஒழுங்கமைப்பதற்கு எங்களுக்கு ஒரு நல்லுள்ளம் ஒருவர் வந்து உதவியை மேற்கொண்டுள்ளார். தென்னிந்தியாவிலிருந்து பிரபல பாடகர் ஸ்ரீனிவாஸ் அவர்களுடைய உதவியிலே அவரும் ஒரு நன்கொடை காரணமாகத்தான் இங்கே வந்து எங்களுக்கு இந்த இசை நிகழ்ச்சி ஒன்று முற்றிலும் மாணவர்களுடைய தேவைக்காக ஒரு இசை நிகழ்ச்சி யாழ் திருவள்ளுவர் பண்பாட்டு மையத்திலே ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஜூலை மாதம் 19ஆம் தேதி மாலை 6 மணிக்கு. இந்த இசை நிகழ்ச்சிக்கு டிக்கெட்டுகள் காணப்படுகின்றது. 25,000 ரூபாய், 15,000 ரூபாய், 10,000 ரூபாய் மற்றும் 5,000 ரூபாய் போன்ற பெறுமதிகளுக்கு டிக்கெட்டுகள் காணப்படுகின்றது. இந்த டிக்கெட்டுகளை பெற்றுக்கொள்வதன் மூலம் உங்கள் மக்களுக்கும் ஒரு இசை நிகழ்ச்சியை காண்பதற்குரிய விருந்தும், அதே போல் எங்களுக்கும் ஒரு நன்மையும் இடம்பெறும். இந்த இசை நிகழ்ச்சி முற்றிலுமாக ஒரு ஒரு களியாட்ட நிகழ்வாக இல்லாமல் மாணவர்களுக்கும் எங்களுடைய பிரயாணத்திற்கும் வருங்காலத்திலே வருகின்ற மாணவர்கள் மற்றும் வருங்கால மருத்துவ சமுதாயத்தை ஒரு மேம்படுத்துகின்ற ஒரு திட்டமாகவே காணப்படும். அது மாத்திரமில்லாமல் அந்த நிகழ்வுக்கு முன்னைய தினம் ஸ்ரீனிவாசுடன் ஒரு இரவு அல்ல என்ற ஒரு துணைப்பொருளிலே அவருடன் கலந்துரையாடி அவரை சந்தித்து மற்றும் அவருடன் விருந்து ஒரு இரவு விருந்து இராப்போசனம் ஒன்று உண்பதற்கான ஒரு சந்தர்ப்பமும் ஒழுங்குபடுத்தி கொடுத்துள்ளோம். அது யாழ் மருத்துவ பீட யாழ் பல்கலைக்கழக மருத்துவ பீட வளாகத்திலே அந்த நிகழ்வு இடம்பெறும் ஜூலை மாதம் 18ஆம் திகதி மாலை 6 மணியிலிருந்து. அதுவும் ஒரு டிக்கெட் பெற்றுக்கொண்டு வரும் ஒரு வைபவமாக தான் இருக்கும். 5000 ரூபாய் அந்த டிக்கெட்டுகள் நாங்கள் விநியோகிக்கின்றோம். இவை அனைத்திலிருந்து வரும் வருமானங்களும் எங்களுடைய பேருந்தை வாங்குவதற்கான செயற்பாட்டிலேயே சென்று செலவழிக்கப்படும். அதனை விடுத்து யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய நிதி நிலைமைகளுக்கு அமைவாகவே இந்த நிதி திரட்டும் முயற்சிகள் அனைத்தும் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த நிதி திரட்டும் நிகழ்ச்சியில் சமூகத்தில் உள்ள அனைவரையும் மக்களையும் அனைத்து உள்ளங்களையும் எங்களுக்கு உதவி செய்யுமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் பேராசிரியர் சுரேந்திரகுமாரன், மருத்துவ பீட பீடாதிபதி. ஏற்கனவே எங்களுடைய மருத்துவ பீட மாணவ ஒன்றிய தலைவர் உங்களுக்கு அறிமுகப்படுத்திய வகையில் எங்களுடைய மாணவர்களுக்கு போக்குவரத்து வசதியை ஏற்படுத்துவதற்கான பேருந்து ஒன்று 2007ஆம் ஆண்டு உலக வங்கியின் உதவியுடன் மருத்துவ பீடத்துக்கு வழங்கப்பட்டது. உலக வங்கியின் உதவி அல்ல, அது ஒரு நீண்டகால கடன் அடிப்படை. முக்கியமாக உலக வங்கியின் விடயங்கள் அவ்வாறானவை. அதை வைத்துத்தான் நாங்கள் இவ்வளவு காலமும் மாணவர்களுடைய பயிற்சி, முக்கியமாக மாணவர்கள் பொதுனா வைத்தியசாலையை பயிற்சி பெற்றாலும் அவர்கள் அந்த பயிற்சி வந்து சிறிய வைத்தியசாலையும் பெற்றுக்கொள்வது மிகவும் முக்கியம். அந்த வகையில் நாங்கள் பயிற்சிகளை, ஏனெனில் அவர்கள் பயிற்சி பெற்று வைத்தியராக பணியாற்றும் பொழுது சிறிய வைத்தியசாலையில் பணியாற்றக்கூடிய தன்மை உடையவர்களாக இருக்க வேண்டும். அதன் அடிப்படையில் நாங்கள் வந்து இந்த பயிற்சிகளை தற்போது தெல்லிப்பளை, சாவகச்சேரி, மேலும் கோயம்புத்தூர், ஹைட்ஸ் போன்ற ஆஸ்பத்திரிகளிலும், அதை விட சிறிய வைத்தியசாலைகள் கோண்டாவில் போன்ற வைத்தியசாலைகளிலும் நாங்கள் செய்ய முயற்சிக்கின்றோம். அதை விட இப்பொழுது மருத்துவ சேவையானது வைத்தியசாலைகளை மட்டுமல்லாது சமூகத்துடன் சேர்ந்து பணியாற்ற வேண்டிய தன்மை காணப்படுகின்றன. அவ்வாறான பயிற்சிகளை நாங்கள் வழங்க வேண்டியதாக இருக்கின்றது. எதிர்கால வைத்தியர்களை அவ்வாறான தயார்படுத்தலுக்கு உட்படுத்த வேண்டிய தேவை இருக்கின்றமையால் இந்த போக்குவரத்து வசதிகள் ஒரு முக்கியமாக காணப்படுகின்றது. அந்த வசதியை ஏற்படுத்தி கொடுப்பதற்கு நாங்கள் பல்வேறு வழிகளிலும் முயற்சிகளை எடுத்திருந்தோம். தற்போதைய உலகளாவிய ரீதியான இந்த நிதி நிலைமைகள் காரணமாக எங்களுடைய வசதிகளை நாங்களே ஏற்படுத்தி கொள்ள வேண்டும், பிறரின் உதவிகளை நம்பி இருக்க முடியாது என்ற துணைப்பணியிலும் இவ்வாறு மாணவர்கள் இவ்வாறான முயற்சிகளில் ஈடுபடுவதனூடாக அதாவது எங்கள இடங்களில் வளங்களை நாங்களே எங்களோட மக்களிடமிருந்து பெற்றுக்கொள்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்ற அந்த பயிற்சியையும் இந்த மாணவர்கள் ஏற்படுத்தி கொள்வதற்காக இந்த அதாவது பணம் திரட்டுவது, பஸ்ஸுக்கான பணம் திரட்டுவதற்காக ஒரு நிதி நிகழ்ச்சியை ஆரம்பித்திருக்கிறார்கள். தென்னிந்தியாவின் பிரபல பாடகர் ஸ்ரீநிவாஸ் அவருடைய அணியினர் இந்த அவர்களுடைய நிதி பங்களிப்பும் அதைவிட தென்னிந்தியாவில் இருக்கிற ஒரு வர்த்தகர் மகாதேவன் என்பவரும் இந்த முயற்சிக்கு எங்களுக்கு பேருதவியாக இருக்கின்றார். அவர்களுடைய உதவியுடன் நாங்கள் இந்த நிதி திரட்டு முயற்சியில் ஈடுபட்டிருக்கின்றோம். உங்களிடம் இயன்றளவில் அந்த 18, 19ஆம் தேதியில் நடைபெறுகிற நிகழ்வுகளில் உங்களுடைய மாணவர்கள் ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி விற்கப்படுகின்ற டிக்கெட்டுகளையோ அல்லது இந்த நிகழ்வுக்கு அனுசரணை வழங்குவதன் ஊடாக உதவி செய்யுமாறு உங்களை கேட்டுக்கொள்வதுடன் எங்களுடன் இந்த பணியில் நீங்கள் இணைந்து இவ்வாறான வேலை திட்டங்களை நாங்கள் எதிர்காலத்தில் இன்னும் கூட மெருகூட்டி எங்களுடைய சமூகத்துடன் சேர்ந்து இந்த வைத்திய சேவையை விருத்தி செய்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்வதற்கு எதிர்கால வைத்தியர்களையும் பதனிட்டு சமூகத்துக்கு பயனுள்ளவர்களாக மாற்றக்கூடிய இந்த முயற்சியில் உங்களை எல்லாரையும் இணைந்து கொள்ளுமாறு பீடாதிபதி என்ற வகையில் உங்களிடம் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.